Welcome to Tathagata Institute. Assistant professor பணிக்கு தயாராகிட்டு இருக்கிற நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், கவர்மெண்ட் வந்து இப்போது CollegeTRB எக்ஸாம் வச்சு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் தேர்ந்தெடுக்க போகிறாங்கன்னு ரெண்டாயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு வந்து நீங்கள்லாம் தீவிரமாக ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். ஆக்சுவலாக வந்து இப்போது உங்களுடைய எக்ஸாமுடைய பேட்டர்ன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? மொத்தம் ரெண்டு பேப்பர் இருக்குது. பேப்பர் ஒன்று பார்த்தீங்கன்னா எலிஜிபிலிட்டி, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு ஒன்று ஒரு பார்ட்டு, இன்னொரு பார்ட்டு உங்களுடைய கன்சர்ன் சப்ஜெக்ட்டு. பேப்பர் டூ பார்த்தீங்கன்னா எஸ்ஏ, ரைட்டுங்களா? இந்த ரெண்டு பார்ட் தாண்டி அதுக்கடுத்து வந்து உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஃபிஃப்டீன் மார்க்ஸ் சொல்லியிருக்கிறாங்க. அதே சமயத்தில் வந்து இன்டர்வியூக்கு வந்து ஃபிஃப்டீன் மார்க்ஸ், டோட்டலாக பார்த்தீங்கன்னா டூ தேர்ட்டி மார்க்ஸுக்கு எக்ஸாம் நடைபெறுது, ரைட்டுங்களா? இதில் வந்து என்ன இப்போ விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி ஒரு புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க. அது நீங்கள் ஓரளவுக்கு பேசிக்ஸ் படித்தாலே உங்களால் அது வந்து எலிஜிபிளாக ஆகிட முடியும். நீங்கள் தமிழ் எலிஜிபிள் எலிஜிபிள் ஆகிட்டீங்கன்னா தான் மற்ற எல்லா பேப்பருமே அவங்க வந்து எவாலுவேட் பண்ணுவாங்க. இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? சரி, அடுத்து வந்து எது வந்து அமோ உங்களுடைய மார்க்கை கன்சிடர் பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்கள் பேப்பர் ஒன்றில் பார்ட் டூ உங்களுடைய சப்ஜெக்ட் எழுதுறீங்களா, hundred question one fifty marks, ஓகேங்களா? அது கன்சிடர் பண்ணுவாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் டூ எஸ்ஏ, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி மார்க்ஸ் கொடுத்துருப்பாங்க, ரைட்டுங்களா? அப்போ இது ஒரு ஃபிஃப்டி மார்க்ஸ். அதுக்கடுத்து வந்து நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு ஃபிஃப்டீன் மார்க்ஸு. அதுக்கடுத்தது இன்டர்வியூக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் மார்க்ஸ். டோட்டலாக டூ தேர்ட்டி மார்க்ஸ் மட்டும் கணக்கு எடுத்துப்பாங்க. நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை ரொம்ப கவனமாக இருக்குன்னு, நீங்கள் தமிழ் எலிஜிபிலிட்டிஸில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுடைய பேப்பர் ஒன்றில் இருக்கிற பார்ட் டூவும் பேப்பர் டூ அந்த எஸ்ஏவையும் வந்து எவாலுவேட் பண்ணுவாங்க, ரைட்டுங்களா? இதில் நீங்கள் இருக்கிற மார்க்கினுடைய அடிப்படையில் தான் உங்களுக்கு இன்டர்வியூக்கு கால் பண்ணுவாங்க. இது உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்குன்னு நம்புறோம். இருந்தாலும் நாங்கள் வந்து ஒரு ரீகேப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? சரி, இப்போ கம் டு the point. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப இந்த வீடியோ எதுக்காக போடுறோம் அப்படின்னா ரொம்ப முக்கியமான ஒரு ஆஸ்பெக்ட்ஸு. இப்போ உங்களுக்கு வந்து பேப்பர் டூவில் எஸ்ஏஎஸ் கொடுத்துருக்காங்க, ரைட்டுங்களா? எஸ்ஏஎஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி மார்க்ஸ் கொடுத்துருக்குறாங்க. டைமிங் வந்து ஒன் ஹவர், ஓகேங்களா? த்ரீ ஹண்ட்ரட் வேர்ட்ஸ். அப்போ த்ரீ ஹண்ட்ரட் வேர்ட்ஸில் லிமிட்டில் ஒன் ஹவருக்குள்ளே நீங்கள் ஃபிஃப்டி மார்க்ஸ் வந்து எஸ்ஏ எழுதணும், ரைட்டுங்களா? நீங்கள் நல்லா கவனிங்க, ஒன் ஹவருக்கு நீங்கள் அதிகபட்சம் வந்து ஒரு த்ரீ பேஜஸ் எழுதினாலே போதும், த்ரீ ஹண்ட்ரட் வேர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆகிடும். அப்போ இங்கே என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த எஸ்ஏ வந்து ரொம்ப குவாலிட்டியாக ரொம்ப ஹை லெவலில் எழுதணும் எதிர்பார்க்குறாங்க. ஏன் அப்படின்னா, நீங்கள் எல்லாருமே வந்து நாளைக்கு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ஆக போகிறீங்க, ஒரு குரூப் ஒன் ரேஞ்சு லெவலில் இருக்கிறவங்க ஒரு ஹை பேயிங் ஜாபுக்கு போக போகிறீங்க, ரைட்டுங்களா? அப்போ உங்கள்கிட்ட என்ன கவர்மெண்ட் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, ரொம்ப கிராஃப்டடான ரொம்ப ஹை லெவலான ஒரு எஸ்ஏஸ் வந்து ரைட் பண்ணணும். அதனால தான் ஒன் ஹவர் கொடுத்து வெறும் த்ரீ ஹண்ட்ரட் வேர்ட்ஸ்க்குள்ளே உங்களை எழுத சொல்லியிருக்காங்க, ரைட்டுங்களா? ஸோ அப்போது இங்கே நீங்கள் ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா நிறையா விதமான சில இதெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு, சரிங்களா? என்னன்னா வந்து நீங்கள் ஸ்கூல் புக்கு படித்தா போதும், இந்த எக்ஸாம்ஸ் வந்து இந்த எஸ்ஏ பேப்பர் ஈஸியாக பண்ணலான்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. நாங்களும் வந்து எங்களுக்கும் வந்து நிறைய ஆஸ்பிரண்ட்ஸ் வந்து ஃபோன் பண்ணி சார் இது மாதிரி சொல்கிறாங்களே இது பண்ணிக்கலாம்னு கேட்குறாங்க. ஆனால் ஆப்வியஸாக அது சரியான ஸ்ட்ராட்டஜியாக இருக்காது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லாம் ஒரு ஹை பேயிங் ஜாபுக்கு போக போகிறீங்க, ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ரேஞ்சுக்கு போக போகிறீங்க. அப்போ நீங்கள் வந்து ஸ்கூல் புக்கில் வந்து இருக்கிற மாதிரி நீங்கள் எழுதுனீங்கன்னா டெஃபினட்டாக உங்களால் இந்த எஸ்ஏ பேப்பரை எழுத முடியுமான்றதை கண்டிப்பாக சந்தேகம் தான். உங்களுக்கு மார்க் கண்டிப்பாக வராது, ரைட்டுங்களா? அப்போ நீங்கள் ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ன்ற ஒரு மைண்டில் வச்சுக்கிட்டு அப்படி ஒரு ஹை லெவலில் ஒரு ரிசர்ச் பேப்பர் ரேஞ்சில் நீங்கள் எழுதினா தான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மார்க் கிடைக்கும், ரைட்டுங்களா? இன்னொரு விஷயம் என்ன, எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருக்கிறவங்களுக்கு ஃபிஃப்டீன் மார்க் எக்ஸ்ட்ரா வருது, அப்போ உங்களுக்கு அட்வான்டேஜா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நியூ கமர்ஸ், ஓகேங்களா, எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத புதுசாக வராங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து டிஸ்அட்வான்டேஜா அப்படின்ற சில சந்தேகங்கள் உங்களுக்குள்ள எழும், ஓகேங்களா? இப்போ நல்லா கவனிச்சிங்கன்னா நியூ கமர்ஸ் பற்றி ஃபஸ்ட்டு பேசலாம், ரைட்டுங்களா? அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் மார்க் ஃபிஃப்டீன் மார்க் வராது, ஒன் ஃபைவ், ஓகேங்களா, ஃபிஃப்டீன் மார்க் வராது. ஆனால் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த எஸ்ஏ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ரோல் ப்ளே பண்ண போகுது, ரைட்டுங்களா? அப்போது அவங்க வந்து எஸ்ஏஎஸ் வந்து ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணாங்கன்னா டெஃபினட்டாக நியூ கமர்ஸால் ஈஸியாக எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும். அதே மாதிரி வந்து இப்போ நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் கைஸ் இருக்கீங்க, உங்களுக்கு வந்து ஃபிஃப்டீன் மார்க் வரும். அப்போ நீங்கள் ஃபிஃப்டீன் மார்க்ன்றது கொஞ்சம் லெத்தார்ஜிக்காக இருந்தீங்கன்னா வச்சிங்கன்னா நியூ கமர்ஸ் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா போட்டி போட்டு வின் பண்ணி போடுவாங்க, ரைட்டுங்களா? அப்போது ரெண்டு பேருக்குமே ஒரு டிசைடிங் பாயிண்டாக இருக்க போகிறது இந்த எஸ்ஏஎஸ் பேப்பர் தான், ரைட்டுங்களா? அப்போ அந்த எஸ்ஏஎஸ் பேப்பரை நீங்கள் எப்படி ஓ எப்படி வந்து எழுத போறீங்க, ஓகேங்களா, அப்படின்றது தான் ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின், ரைட்டுங்களா? அப்போ அது எப்படி அப்ரோச் பண்ணுறது? இப்போ வெறும் ஸ்கூல் புக் படித்தா டெஃபினட்டாக முடியாது. அப்போ நீங்கள் ஹை லெவலில் அப்ரோச் பண்ண போறீங்க, அதை எப்படி பண்ணலாம் அப்படின்றத அங்கே கேள்விகள், ரைட்டுங்களா? ஸோ அதை தான் அதுக்காக தான் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா Tathagata Institute சார்பாக இங்கே மாணவர்களுக்கு வந்து ஆஸ்பிரண்ட்ஸுக்கு வந்து பயன்பெற வகையில் ரொம்ப பல ஆண்டுகள் இந்த ப்ரொஃபஸர் இதில் இருக்கிற எக்ஸ்பர்ட்ஸ் வந்து கூப்பிட்டு இதை வந்து டிஸ்கஸ் பண்ணி, ஓகேங்களா, இந்த ஏழு டாபிக் உண்டான விஷயங்களை வந்து நாங்கள் வந்து கொஸ்டின் நிறைய ரெடி பண்ணியிருக்கோம், கொஸ்டின் அண்ட் ஆன்சராக, ரைட்டுங்களா? ரொம்ப அழகாக கிராஃப்ட் பண்ணி பண்ணியிருக்கிறோம், ஓகேங்களா? இப்போ பாருங்க, இப்போ வந்து போத் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுலுமே இருக்கு, ஓகேங்களா? இது நல்லா பாருங்க, நாங்கள் ஒரு டாபிக்கே கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? இப்போ கட்டுரை வினா கட்டுரை வினாவில் வெல்லுங்கள், பேராசிரியர் பதவியை உறுதி செய்யுங்கன்னு சொல்லியிருக்கோம். இதே மாதிரி பாருங்க, இங்க என்ன சொல்லியிருக்கோம், Master the essay secure your assistant போஸ்ட்னு சொல்லியிருக்கோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது டெஃபினட்டாக வந்து உங்களுக்கு ரொம்ப வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு இது. இதில் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்பர்ட்ஸ் இது பண்ணி என்னென்ன ரெக்குயர்மெண்ட் இருக்கும், ஓகேங்களா, எந்த லெவலில் வந்து ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரோட எஸ்ஏஎஸ் வந்து எதிர்பார்ப்பாங்க, எந்த அளவுக்கு எவாலுவேஷன் இருக்கும், இதெல்லாம் உட்காந்து ஆர்என்டி பண்ணி எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணி நாங்கள் வந்து பக்காவாக இதை வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா வந்து மொத்தம் வந்து செவன் டாபிக்ஸ் உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? Indian constitution, Indian economy, modern Indian history, Tamil Nadu உடைய history and economy, ecology and environment, science and technology, current affairs. இந்த ஏழு டாபிக் இந்த ஏழு டாபிக்ல இது வந்து கிளியர் ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்த கொஸ்டின் ஆன்சர் ரெண்டுமே இருக்கும், ரைட்டுங்களா? போத் கொஸ்டின் ஆன்சர் இருக்கு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஓகே, ஆக்சுவலாக இதில் மொத்தம் எத்தனை கொஸ்டின்ஸ் இருக்குன்னா சிக்ஸ்டி ஃபோர் கொஸ்டின்ஸ் இருக்கு, ரைட்டுங்களா? இந்த சிக்ஸ்டி ஃபோர் கொஸ்டின் வந்து ஒவ்வொரு டாபிக்லேயும் வந்து பேசிக்ஸ் அண்ட் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ரொம்ப அழகாக ஆர்என்டி பண்ணி ஓகேங்களா எக்ஸ்பர்ட்ஸ்லாம் வச்சு தான் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இந்த சிக்ஸ்டி ஃபோர் கொஸ்டின்ஸ் ஓகேங்களா நாங்கள் வந்து நீங்கள் நல்லா கோத்ரூ பண்ணி இதை ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னா டெஃபினட்டாக ஹை லெவலில் உங்களால் வந்து இந்த எக்ஸாம்ஸ் வந்து எழுத முடியும். மினிமம் ஃபிஃப் ஃபைவ் ஃபிஃப்டி மார்க்ஸுக்கு மினிமம் ஃபோர் ஃபார்ட்டி ப்ளஸ் உங்களை எடுக்க முடியும். ஓகேங்களா? அதுதான் இந்த புக்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கிஃப்ட்னு கூட சொல்லுவோம், ரைட்டுங்களா? அதனால இந்த புக்ஸை வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணுங்க. இந்த புக்கு எப்படி பண்ணியிருக்கேன்னா ஒரு எஸ்ஸே எப்படி எழுதுறது, எப்படி இன்ட்ரடக்ஷன் கொடுக்கறது, எப்படி வந்து பார்த்தீங்கன்னா சப் டாபிக் கொடுக்கறதுலாம் வந்து ஒரு த்ரீ பேஜஸ்ல வந்து ஒரு எஸ்ஸே எப்படி எழுதுறது முன்னாடி எழுதுறது அப்படின்னு சொல்லி அதுக்கு சம்மந்தமாக சில இன்புட்ஸ் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அது இல்லாத பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு சிக்ஸ்டி ஃபோர் கொஸ்டின்ஸ் அந்த வேரியஸ் டாபிக்ஸில் சிக்ஸ்டி ஃபோர் கொஸ்டின்ஸை வந்து நாங்கள் கொஸ்டின் ஆன்சர் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? கொஸ்டின்ஸ்லாம் வந்து ரொம்ப தரமாக இருக்கும். ஓகேங்களா? இன்னைக்கு என்ன மாதிரியான கேள்விகள் வர்றது வாய்ப்புகள் இருக்கு, ஓகேங்களா? அது எப்படி வந்து என்னென்ன எதிர்பார்ப்பாங்கன்றதை வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இதில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். சரிங்களா? அப்போ இந்த புக்ஸை வந்து நீங்கள் வாங்கி இதில் இருக்கிறதெல்லாம் படிச்சிட்டிங்கன்னா டெஃபினட்டாக உங்களால் ஃபிஃப்டிக்கு மினிமம் ஃபோர் ஃபார்ட்டி ப்ளஸ் எடுக்க முடியும். இந்த எஸ்ஏ தான் உங்களுடைய அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் கனவை வந்து பார்த்தீங்கன்னா நிறைவேற்றுறதுக்கு மிகப்பெரிய லெவலில் உதவ போகுது. சரிங்களா? அதனால வந்து இந்த புத்தகத்தை வாங்கி நீங்கள் பயன்பெறுமாறு உங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இது இன்னொரு ஆர்டர்வான ஒரு விஷயம் பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் இதை வாங்கி படிக்கிறீங்க, ஓகேங்களா? அப்போ உங்களால் வந்து ஒன் ஹவரில் அந்த த்ரீ ஹண்ட்ரட் வேர்ட்ஸில் உங்களால் ஒரு தரமான ஒரு எஸ்ஸே எழுத முடியுதா அப்படின்ற ஒரு கேள்வி இல்லைங்களா? அப்போ நாங்கள் வந்து அதுக்கு ஒரு ஃப்ரீயாக ஒரு விஷயம் பண்ணுறோம். என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஸ்டினரி கொடுத்துருவோம். அந்த கொஸ்டினரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுதி கொடுத்தீங்கன்னா அதில் வந்து எந்த மாதிரி எழுதிக்கிறீங்க, ஓகேங்களா? அதில் வந்து இன்னும் என்னென்ன இம்ப்ரூவ்மெண்ட் நீடாக இருக்குது அப்படின்றது எல்லாத்தையுமே நாங்கள் பண்ண போகிறோம். சரிங்களா? ஸோ இப்போ வந்து இந்த புத்தகத்தை வாங்கி இந்த புத்தகத்தை ஃபுல்லாக படிச்சிருங்க. அதே சமயத்தில் கொடுக்குற கொஸ்டின்ஸ் இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக உங்களால் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் பதவியை நிச்சயம் அடைய முடியும். உங்களுடைய கனவான இந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் பதவி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க Tathagata Institute சார்பாக நாங்கள் ஒரு புத்தகத்தை வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இந்த புத்தகத்தை வாங்கி பயன்பெறுங்க. நீங்கள் எழுதி அனுப்புங்க, உங்களுடைய கொஸ்டினை திருத்தி கொடுக்குறோம். அதையும் வந்து உங்களுக்கு கரெக்ட் பண்ணி டெஃபினட்டாக இந்த எக்ஸாம்ஸில் வந்து கிளியர் பண்ணி நீங்கள் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக Tathagata Institute சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இதை கேட்டதுக்கு உங்களுக்கு நன்றி தெரிவித்து முடிச்சிடுறோம். நன்றி.